கடலாடி வட்டார தேவேந்திரகுல வேளாளர் சங்க அடிக்கல் நாட்டு விழாவிலே தலைமை தாங்கி சிறப்பாக ஒருங்கிணைத்து நடத்தி கொண்டிருக்கக்கூடிய கடலாடி வட்டார தேவேந்திரகுல வேளாளர் சங்கத்தினுடைய தலைவர் திரு என் அழகர்சாமி அவர்களே, முன்னிலை வைக்கக்கூடிய தேவேந்திரகுல வேளாளர் பண்பாட்டுக் கழக பரமக்குடி பண்பாட்டுக் கழகத்துடைய தலைவர் அன்பிற்குரிய சகோதரர் பரம்பை பாலா அவர்களே, 65 கிராமத்தை சேர்ந்த கிராம தலைவர்கள் உள்ளிட்ட நிர்வாகிகளே, இந்த நிகழ்விலே என்னோடு சிறப்பான முறையிலே கலந்து கொண்டு காலையிலிருந்து எனக்கு போன் செய்து சரியான நேரத்திற்கு செல்ல வேண்டும், எத்தனை மணிக்கு நீங்கள் வருகிறீர்கள் என்று கேட்டு, எப்போதுமே மற்ற நிகழ்ச்சியெல்லாம் நான் பார்ப்பேன், காலதாமதம் தான் வருவார் நம்முடைய மாவட்ட செயலாளர், இந்த நிகழ்ச்சிக்கு சரியாக 10 மணிக்கு வர சொல்லியிருக்கார்கள், நான் போக வேண்டும் என்று சொல்லி என்னையும் சரியான நேரத்துக்கு வர சொல்லி இங்கே வந்து சிறப்பான முறையில் கலந்து கொண்டிருக்கக்கூடிய நம்முடைய திராவிட முன்னேற்ற கழகத்துடைய மாவட்ட கழகத்துடைய செயலாளர், நம்முடைய மாவட்டத்திலே மத நல்லிணக்கத்திற்கு அடையாளமாக திகழக்கூடிய அன்பிற்குரிய சகோதரர் காதர் பாஷா முத்துராமலிங்கம் அவர்களே, பரமக்குடியினுடைய சட்டப்பேரவை உறுப்பினர் அன்பு சகோதரர் முருகேசன் அவர்களே, நம்முடைய மாவட்டத்தினுடைய அமைச்சர் இந்த நிகழ்விலே கலந்து கொள்ளவில்லை, அவருடைய சார்பாக கலந்து கொண்டிருக்கக்கூடிய அவருடைய மகன் பிரபு ராஜகண்டப்பன் அவர்களே, இமானுவேல் சேகரனுடைய புதல்வி நம்முடைய அன்பிற்குரிய சகோதரி சுந்தரி பிரபாராணி அவர்களே, இங்கே வருகை புரிந்திருக்கின்ற உங்கள் அனைவருக்கும் என்னுடைய வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கின்றேன். இந்த நிகழ்ச்சியிலே கலந்து கொள்ள வேண்டும் என்று நீங்கள் அழைத்ததின் பேரில் நீங்கள் 4ஆம் தேதி அடிக்கல் நாட்ட இருக்கின்றோம், கண்டிப்பாக கலந்து கொள்ள வேண்டும் என்று சொன்னதின் அடிப்படையில் இதிலே கலந்து கொள்வது நமக்கான கடமை என்று உணர்ந்து நானும் நம்முடைய மாவட்ட செயலாளர், சட்டப்பேரவை உறுப்பினர்கள் எல்லாம் இங்கே வந்திருக்கின்றோம். நான் இன்றைக்கு 2வது முறையாக பாராளுமன்ற உறுப்பினராக தேர்ந்தெடுக்கப்பட்டிருக்கின்றேன். நன்றியோடு சொல்ல வேண்டும், நீங்கள் எல்லாம் ஒட்டுமொத்தமாக வாக்களித்து என்னை தேர்ந்தெடுத்திருக்கின்றீர்கள். அந்த நன்றிக்கு உரியவனாகத்தான் இங்கே வந்திருக்கின்றேன். நடைபெற்று முடிந்த பாராளுமன்ற தேர்தல் மட்டுமல்ல, எந்த தேர்தல் வந்தாலும் நம்முடைய திராவிட முன்னேற்ற கழகத்துடைய தலைவர் மாண்பு தமிழ்நாட்டினுடைய முதலமைச்சருடைய ஆதரவை பற்றி யார் போட்டியிட்டாலும் அவருக்கு வாக்களிக்கக்கூடியவர்களாக நீங்கள் இருக்கின்றீர்கள் என்று சொன்னால் இந்த இடத்துல அரசியல் பேச முடியாது. பல்வேறு கட்சிகளை சேர்ந்து இருக்கின்றார்கள், இருந்தாலும் உங்களுடைய கோரிக்கைகளை பரிசீலனை செய்து நிறைவேற்றக்கூடிய ஒரு முதல்வராக நம்முடைய தமிழ்நாட்டுடைய முதல்வர் இருக்கின்றார். இமானுவேல் சேகரனுடைய விழாவை அரசு விழாவாக அறிவித்து அங்கே ஒரு சிறப்பான மணிமண்டபம் அறிவித்து இன்றைக்கு அந்த பணி நடைபெற்றுக் கொண்டிருக்கின்றது. விரைவில் திறப்பு விழா காண இருக்கின்றது. இப்படி உங்களுடைய பிரதான கோரிக்கையை நிறைவேற்றக்கூடிய ஒரு முதல்வராக தமிழ்நாட்டினுடைய முதல்வர் இருக்கின்றார். அந்த கோரிக்கையை மாண்புமிகு தமிழ்நாட்டினுடைய முதல்வருக்கு எடுத்துச் சொல்லக்கூடியவர்களாக, அந்த கோரிக்கையை கொண்டு போய் சேர்க்கக்கூடியதாக நம்முடைய மாவட்ட செயலர் உள்ளிட்ட நம்முடைய அமைச்சர்கள் நாங்கள் எல்லாம் இருக்கின்றோம். அப்படி உங்களுடைய கோரிக்கைகளை எதுவாக இருந்தாலும் உடனடியாக அரசுடைய கவனத்துக்கு கொண்டு சென்று அதை நிறைவேற்றக்கூடிய ஒரு அரசிலே கீழே மக்கள் பிரதிநிதியாக இருக்கக்கூடிய நாங்கள், நீங்கள் இன்றைக்கு எடுக்கக்கூடிய இந்த முயற்சியிலே இந்த கட்டட அடிக்கல் நாட்டு விழாவிலே கலந்து கொள்வது எங்களுக்கு கடமை என்கின்ற உணர்வோடு வந்திருக்கின்றோம். இன்னும் திரும்ப திரும்ப சொல்றேன், உங்களுக்கு நன்றிக்குரியவராக நாங்கள் இருக்கின்றோம். அந்த நன்றியோடு தான் இங்கே வந்திருக்கின்றேன். இந்த கட்டிடம் கட்டுவதற்கு நிச்சயமாக என்னுடைய பங்களிப்பு இருக்கும். அதை கட்டிடம் கட்டுவதற்கு கொடுப்பேன். நன்றி, நல்வாழ்த்துக்கள்.
ரொம்ப க்ளோஸ் அவுட் ஆகுது, அவுட் ஆகுது.